ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? நம்ம சரவணா செல்வரத்னம் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் சில பாத்திரங்கள் வாங்க வேண்டியது இருந்தது. இங்கே எப்படி இருக்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலான்னு வந்தோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் இது வந்து வித்தியாசமாக இருந்தது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு பொருள் உள்ளே கொட்டி வச்சிருக்கோம்னா அது எவ்வளோ இருக்குது, குவான்டிட்டி கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அதெல்லாம் விசிபிளாக தெரியாது. ஸோ அந்த மாதிரி எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாங்கள் சூஸ் பண்ணோம். இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஒயிட் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க, பிளாக் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two hundred and eleven rupees. Quality அப்படி ஒரு குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அந்த லைன் அந்த ரோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா திருக்கு சொம்புன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி. அண்ட் நிறையா வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ் தான் இருந்தது. அண்ட் நிறையா வந்து தூக்கு நிறையா இருந்தது. தூக்குலே வந்து சைஸஸ்லேருந்து அதாவது டிசைன்ஸ்லேருந்து எல்லாமே வேறு வேறு மாதிரி சூப்பராக இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஒன்று ஒன்றும் அதாவது கித்தாப்பில் குவாலிட்டியில் சூப்பராக இருந்தது. அண்டு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இந்த டிஃபன் கேரியர்லாம் வந்து நல்ல வெயிட் கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்தது. நிறைய தூக்கு பார்த்தோம், எல்லாமே வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. இப்போல்லாம் தூக்கு யூஸ் பண்ணுறாங்களானே தெரியல, பட் அதில் அவ்வளோ வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. லைன்ஸ் போட்ட மாதிரி அண்ட் ப்ளைனாக அதுலேயே வந்து இன்னும் வித்தியாசமாக இருந்தது. நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஒரு ரவுண்ட் பார்த்தோம். இதில் என்னென்னா எங்களுக்கு நாங்கள் ரொம்ப லேட்டாக போனோம், எயிட் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் தான் போனோம். ஸோ வந்து அந்தளவுக்கு கூட்டமே இல்லை எங்களுக்கு. அங்கேருந்து அந்த அண்ணா வந்து என்ன ப்ராடக்ட் எங்களுக்கு வேணும், என்ன மாதிரி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கான வெரைட்டிஸ் வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டினாங்க. இது வந்து இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி டிசைன், இந்த மாதிரி சைஸ், இந்த மாதிரி ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று எடுத்து காட்டும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. இது க்ரௌடாக இருக்கும்போது போயிருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நம்மளுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நாங்கள் என்ன வாங்க போகணுன்றதை சீக்கிரமாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த அண்ணா வந்து இதில் இந்த சைடில் இந்த ரோவில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒன்று ஒன்றையும் காட்டும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட் நம்ம லேட்டாக போனனால தான் இந்த இது நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அதை. இந்த ஆயில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் குவாலிட்டி. நார்மல் நம்ம ஹோல்சேலில் போய் வாங்குவோம்ல, இல்லை ஆன்லைனில் வாங்குவோம், அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இது எல்லாமே இருந்தது. எதுவும் வந்து அதை விட அதிகமாக எங்களுக்கு தெரியல. அதில் சில ப்ராடக்ட் வந்து நான் ஆன்லைனில் அங்கே நின்று செக் பண்ணேன், சேம் அதே ப்ரைஸ் தான் வருது கிட்டத்தட்ட. அதிகபட்சம் என்ன ஒரு த்ரீ ருபீஸ் அந்த மாதிரி தான் வேரி ஆகுது தவிர ரொம்பலாம் ஒன்றும் ப்ரைஸ் வேரி ஆகலை. அண்டு ஃபுல்லாகவே இருக்குது. ஏ டு Z நம்மளுக்கு பொருள் வாங்கணுன்னா நம்ம கண்டிப்பாக இங்கே எல்லாமே கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். ஏ டு Z இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ்லாம் வந்து சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது. இதிலே வந்து நிறைய வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. இந்த கிளாஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி நிறையா இருந்தது. இந்த ஃப்ரூட் பாஸ்கெட்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தது, சூப்பர் குவாலிட்டி, திக்காக இருந்தது. இதிலே வந்து நிறைய சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நமக்கு பெருசு தேவைப்படலன்னா சின்ன சைஸில் வாங்கலாம். அந்த அளவுக்கு இங்கே நிறைய சைஸஸும் வேரியன்ட் இருந்தது.
அப்படியே ஒரு ரவுண்ட் இங்கே ஃபுல்லாக இந்த ஸ்டாண்ட்ஸ் தான் இருந்தது. எப்போவுமே நம்மளுக்கு வாங்குறோமோ இல்லையோ அதை பார்த்தா ஒரு ஆசையாக இருக்கும். ஸோ அப்படியே ஒரு ரவுண்டை பார்த்தோம், எல்லாத்தையுமே பார்த்தோம். டிஃபன் பாக்ஸுக்கே ஒரு ரோ ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி அஞ்சரை பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருந்தது. அதாவது மேலே மூடி எடுத்தோன்னா உள்ளே ஒரு லிட் இருக்கிற மாதிரி, அதுக்குள்ளே வந்து அந்த கப்ஸ் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் மேலே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி இதுலேயே வந்து நிறைய வேரியண்ட் கொடுத்துருந்தாங்க. அண்ட் ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா அதுவும் வந்து நிறைய வேரியண்ட்டில் இருந்தது. கம்மி பட்ஜெட்லேருந்து கொஞ்சம் ஹையாக வாங்குற அளவுக்கு அங்கே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காஃபி ஃபில்ட்ரு இதெல்லாம் இருந்தது. வீட்டுக்கு தேவையான ஏ டு ஜெட் பொருள் எல்லாமே இங்கே வாங்கலாம். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரீசனபிள் தான், எதுவுமே அதிகம்னு சொல்ல முடியாது. நம்ம ஹோல்சேலாக ஒரு இடத்துல போய் வாங்குற அதே ப்ரைஸ் தான் இங்கே இருக்குது. ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போதும் சேம் ப்ரைஸ் தான் வந்தது. எனக்கு அந்த செக்ஷனை விட இந்த செக்ஷன் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளாஸ் பவுல்ஸ்லாம் அவ்வளோ சூப்பர் குவாலிட்டின்னு சொல்லுவேன். அதை கையில் நம்மளால் தூக்கவே முடியல ஒரு கையில், அந்த அளவுக்கு வெயிட் கொடுத்துருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்காக இருந்தது, சிக்ஸ் பீசஸ் அந்த மாதிரி. அதிலே வந்து பிளேட்ஸோட வர மாதிரி எல்லாமே டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சிலலாம் இருந்தது. இந்த மாதிரி நம்ம ஸ்டோரேஜ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லா கண்டெய்னர்ஸும் இதில் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எயிட்டி சிக்ஸ் ருபீஸு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் இதெல்லாம். இதிலே வந்து சைஸஸ் இருக்குது, சின்னது பெருசு அந்த மாதிரி இருக்குது. இந்த கிளாஸ் பவுல் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. கலர் வைஸ் வந்து அவ்வளோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தோடைய ப்ரைஸையும் வந்து இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சில இதை வந்து மென்ஷன் பண்ணல, ஏன்னா பார்க்கும்போது அது கிளியராக தெரியுதுன்றனால நான் மென்ஷன் பண்ணல. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாஸ்கெட்ஸும் இருந்தது. எந்த ஒரு பொருள் எடுக்கிறதா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு ரேக்கே இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இது உண்டியல், இது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அதேமாதிரி இந்த ஜார்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகழகாக பெயிண்டிங்கோட சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, அதை நம்ம வாங்கணுன்னா அதை கேரி பண்ணிட்டு வர்றது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வரணும். பட் ரொம்ப அழகாக இருந்தது. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே ஜாடி தான் இருந்தது. அதாவது சின்ன ஜாடியிலேருந்து பெருசு வரைக்கும் உப்பு போடுற மாதிரி, பெருசாக நம்ம வந்து கொட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே இருந்தது. அண்டு டேபிளில் வைக்கிற மாதிரி, பெப்பர் சால்ட் போடுற மாதிரி, அதிலே ஃபோர் பீசஸ் இருக்கிற மாதிரிலாம் இருந்தது. இந்த ட்ரேலாம் ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் சொல்லுவேன். அதுலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருந்தது.
இதெல்லாம் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி பவுல்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அதை தான் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. திக்காக இருந்தது, ரொம்ப தின்னாலாம் இல்லை, ரொம்ப திக்காக இருந்தது. குவாலிட்டி சூப்பராக இருந்தது. நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். அந்த அளவுக்கு தான் ப்ரைஸ் ரேஞ்சும் இருந்தது. நம்மளால் வாங்க முடியாத அளவுக்குலாம் இல்லை. நார்மலாக ப்ரைஸ் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்தது. இதெல்லாம் சூப்பராக இருந்தது. அண்ட் இதே லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருந்தது. அதிலே ஜாடிலாம் சூப்பராக இருந்தது. இந்த ஜாடிலாம் ரொம்ப அழகாக இருந்தது. அதிலே பெருசு சின்னது அந்த மாதிரி சைஸஸ் வந்து வேரி ஆகுது. அப்புறம் இந்த பவுல்ஸ்லாம் இருந்தது ஃபுல்லாகவே. இந்த பிளாக்ல பார்க்கும்போது அது தனி லுக்கு தான், சூப்பராக இருக்கும். டைனிங்லலாம் வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இதே லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வைக்கிற மாதிரி ஜாடிலாம் இருந்து ரொம்ப அழகாக இருந்தது. பிளேட்ஸ் எல்லாமே ஒரு ரேக் ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளுக்கு எப்படி வேணுமோ தேடி கண்டுபிடிச்சி எடுக்கலாம். எல்லா ப்ரைஸ் பட்ஜெட் எல்லாருக்கும் ஒரு ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுவோம்ல, ஒரு நூறுரூபாயில் எடுத்தால் போதும், ஒரு நைன்ட்டி ருபீஸில் எடுத்தால் போதும், அந்த மாதிரி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக இங்கே எடுக்கலாம். எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச்லேயும் இங்கே இருக்குது. ஒரு ரோ ஃபுல்லாகவே பிளேட்ஸ் தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. அதை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு பேஸ்கெட்ஸ் ரோவுக்கு வந்து நாங்கள் தாவிட்டோம். அங்கே வந்து நிறைய இருந்தது கலெக்ஷன்ஸு. அப்படியே பார்த்துட்டு ஒன்று ஒன்று எடுத்து பார்க்கும்போது என்ன தான் வாங்கினாலும் ஒன்று வாங்கிடலாமா, சின்னதாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, இதை வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரி தான் மைண்டு. பட் நம்ம என்ன வாங்க வந்தோமோ அதை மட்டும் தான் வாங்கணுன்றதில் கொஞ்சம் தெளிவாக வந்ததுனால நாங்கள் வேறு எதையும் எடுக்கலை. இதெல்லாமே அழகாக இருந்தது. பிளாக் கலரில் பிளேட்ஸ்லாம் ஃபுல்லாகவே பவுல்ஸ் எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குங்க. அப்படியே ஒரு ரவுண்டு வந்தோன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே பென் ஸ்டாண்டு, ஒரு ரோ ஃபுல்லாகவே பென் ஸ்டாண்டு, ஆஃபீஸில் டேபிளில் யூஸ் பண்ணுற மாதிரி பென் ஸ்டாண்ட்ஸு அண்ட் மினி டஸ்ட்பின்லாம் இருந்தது. அது டேபிள் கீழே வைக்கிற மாதிரி மினி டஸ்ட்பின்ஸ் இருந்தது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இருந்தது. ஃபுல்லாகவே எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஏ டு Z இருக்குது சொன்ன மாதிரி. பட் நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரோமோ அதை வாங்கினா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம கையில இருந்து தான் போயிட்டே இருக்கும் அமௌண்ட்டு. இதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி ப்ராடக்ட் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சரவணா செல்வரத்னமை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோட. Thank you.